T20 World Cup அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு செலெக்ஷன் பண்றது, இன்ஃபேக்ட் டாப் 4 யார் வருவான்னு சொல்றதே கூட ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஆன் அ ஸ்பெசிபிக் டே யார் ராஜாவா இருந்தாலும் யார் சிப்பாயா இருந்தாலும் அன்னைக்கு எவன் சூப்பரா விளையாடுறானோ அந்த T20 மேட்சை மாத்திடுவோம். ஏ குரூப்ல டெஃபினட்டா India and Pakistan will be on top undoubtedly. Ireland is a great prospect. பாகிஸ்தானை தோக்கடிச்சிருக்காங்க, மறந்துடாதீங்க.
T20ல வந்து பாகிஸ்தான் வந்து இந்தியா ஒரு தடவை தோக்கடிச்சிருக்காங்க. ரொம்ப கம்ஃபர்ட்டா தோக்கடிச்சிருக்காங்க.
கரெக்ட் பாஸ், பட் கிட்டத்தட்ட 8 தடவைக்கு மேல நாமளே ஜெயிச்சிருக்கோம்.
2020
அது ஒரு பெருமை தானே. உலகத்துக்கு உண்மையான கிரிக்கெட்டோட இன்டென்ட் என்ன, ஆடியன்ஸ் இன்டென்ட் என்னன்னு காட்ட போறிய ஒரு மேட்ச் அது. ஸோ அந்த மேட்ச்ல இந்தியா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா India will be on the top hands down.
ஒரு மேட்ச்.
ஸ்காட்லாண்டை நீங்க குறைச்சி எடை போடக்கூடாது. ஏன்னா Scotland has given upsets to England in many formats. அது வந்து T20யா இருக்கட்டும், அதே மாதிரி அது வந்து ODIயா இருக்கட்டும், they have given upsets. ஆனா அந்த அப்செட்ஸையும் மீறி இங்கிலாந்து டெஃபினட்டா ஃபிளைங் கலர்ஸ் வருவாங்க. ஏன்னா defending champions, terrific opening. Shakib Al Hasan excellent talent, நான் அதை ஒத்துக்கிறேன். எஸ்பா, சூப்பர் டேலண்ட். ஆனா ஆட்டிடியூட் பெரிய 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 டிராபேக். அவர் சொல்றாரு, போன T20 World Cup 2022 இந்தியாவுக்கு எதிரான மேட்ச் விளையாடும் போது நாங்க குவாலிஃபை ஆகிற சான்சஸ் பத்தி உங்களுக்கே தெரியும். ஸோ எங்களோட இன்டென்ட் இந்தியாவை எப்படியாவது தோக்கடிக்கணுங்கிறது. இது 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 என்ன அது எனக்கு புரியல. இன்ஃபேக்ட் அவர் குவாலிஃபை ஆக சான்சஸ் இருந்தது தலைவா. எனக்கு என்னவோ இந்த குரூப்ல நியூசிலாந்து கொஞ்சம் சொதப்புவாங்கன்னு தோணுது. ஏன்னா New Zealand is a good fighter but not in the T20 format. அவங்க கிட்ட வெல் ரினோன் நேம் இல்ல, but on a given day they are a good team effort players. Group D பொறுத்த வரைக்கும் அகைன் எல்லாருமே கொஞ்சம் வீக்கான டீம்ஸ் தான், except for South Africa. But South Africa world கப்ல பங்களாதேஷை பார்த்தா, ஸ்ரீலங்காவை பார்த்தா, எல்லாரும் நெதர்லாண்டை பார்த்தா பயப்படுவாங்க. இதே நெதர்லாண்டை போன T20 world கப்ல தோத்துருக்காங்க. ஸ்ரீலங்காவும் not in great form, Bangladesh not in great form, Netherlands திடீர்னு சூப்பரா விளையாடுறாங்க. South Africa chokers in World Cup. 5 பேர்ல வந்து அந்த ஒரு நேபாள் டீமை தவிர எல்லாருமே முன்ன பின்ன விளையாடுற பிளேயர்ஸ். நேபாள் ஏசியன் கேம்ஸ் T20ல செம்ம செஞ்சுரி ஒரு பிளேயர் போட்டிருக்காரு, 6 சிக்ஸ் ஒரு ஓவர்ல அடிச்சிருக்காரு. ஸோ குறைச்சி எடை போடாதீங்க நேபாள.
Welcome to cricket only. நான் உங்கள் ஈஸ்வர். T20 world cup வந்து ஜூன் 2ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. மொத்தம் 20 டீம் விளையாடுறாங்க. இந்த டீம்லாம் பாத்தீங்கன்னா 4 குரூப்பா பிரிச்சிருக்காங்க. 4 குரூப்லயும் 5-5 டீம் விளையாடுறாங்க. இந்த 5 டீம்ல டாப் 2 வந்து சூப்பர் 8க்கு செலக்ட் ஆவாங்க. அப்படி அந்தந்த குரூப்ல எந்த டாப் 2வா எந்தெந்த டீம் வருவாங்கன்னு நம்ம கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் வெங்கட் பிரசாத் அவர் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த டீம்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க, குரூப்லாம் பிரிச்சுட்டாங்க. ஒவ்வொரு குரூப்ல இருந்தும் 2 பேர் தான் வந்து டாப் 2வா செலக்ட் ஆகி சூப்பர் 8க்கு போக முடியும். அந்த குரூப்ல, அதாவது team group 1, group 2, group 3, group 4 அப்படின்னு 4 இது இருக்கு. இதுல எந்த குரூப்ல இருந்து யாரு 2 பேர் செலக்ட் ஆவா அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
Because ஆக்சுவலா நீங்க ஒரு T20 world cup அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு செலெக்ஷன் பண்றது, இன்ஃபேக்ட் டாப் 4 யார் வருவான்னு சொல்றதே கூட ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஆன் அ ஸ்பெசிபிக் டே யார் ராஜாவா இருந்தாலும் யார் சிப்பாயா இருந்தாலும் அன்னைக்கு எவன் சூப்பரா விளையாடுறானோ அந்த T20 மேட்சை மாற்ற முடியும். ஏன்னா இது ரொம்ப ஷார்ட் ஃபார்மேட் அப்படிங்கிறதுனாலையும் பயங்கர பேட்ஸ்மேன் ஓரியன்ட் அப்படிங்கிறதுனாலையும் ஒருத்தர் நின்று மாசா ஒரு இன்னிங்ஸ் ஆடினா கூட ஒரு மேட்ச் அப்படியே காப்பாத்திடும். கரெக்டா? ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக I would give credit to all the teams. 20 பேருக்குமே, அது கனடாவா இருக்கட்டும் ஓமனா இருக்கட்டும், 20 பேருக்குமே I would give equal appreciations. ஓகேங்களா?
Thank you, thank you. Super sir, super.
அதுல யாராவது ஒருத்தர் நமக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தா சந்தோஷம் தான். பட் ஸ்டில் ஒரு ப்ராக்சிமிட்டியில நம்ம சொல்லலாம்.
கண்டிப்பா.
நானும் பாத்தீங்கன்னா ஒரு சில அனாலிசிஸ்லாம் பண்ணேன். ஏன்னா நமக்கு வந்து இந்த ஸ்டேஜ் இந்த மாதிரி ஒரு 4 பேர்ட்ட ப்ரெசென்ட் பண்ற நம்மளுடைய ஐடியாஸை கொடுக்குற ஒரு ஸ்டேஜ் கிடைக்குதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அதனாலதான் சும்மா நம்ம வந்து ஒரு மைண்ட் தாட் இல்லாம ஒரு சின்ன அனாலிசிஸ் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நோட்ஸ் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ துண்டு சீட்டு நினச்சிக்காதீங்க.
சூப்பர்.
So just go with the flow.
so
உங்களுக்கு அந்த ஏ குரூப்ல டெஃபினட்டா India and Pakistan will be on top undoubtedly. Ireland is a great prospect. பாகிஸ்தானை தோக்கடிச்சிருக்காங்க, மறந்துடாதீங்க. ஒரு 51 வேர்ல்டு கப் 2007ல.
ஆமா. ஒரு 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 T20 தோக்கடிச்சு.
கனடா யூஎஸ்ஏ இது வரைக்கும் பெருசா ஷைன் பண்ணதில்லை. பட் யூஎஸ்ஏ பங்களாதேஷை தோக்கடிச்சிருக்காங்க சமீபத்துல, 2 மேட்ச் தோக்கடிச்சிருக்காங்க. I think it is again Nassau. I love to Nassau cricket ground தான் நினைக்கிறேன். I verify anyhow. So இவ்வளவு நல்ல ப்ராஸ்பெக்டா அவங்க வளர்ந்து வந்திருந்தாலும், ஓகே, ஒரு நல்ல ஃபைட்டிங் ப்ராஸ்பெக்டா Ireland and Canada and USA வளர்ந்து வந்திருந்தாலும் அவங்க வந்து கப் இந்தியா பாகிஸ்தானை அடிச்சுட்டு உள்ள போற அளவுக்கு இருப்பாங்களா அப்படிங்கிறது is a doubt. So டெஃபினட்டா குரூப் ஏல இருந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் ஷுவரா குவாலிஃபை ஆவாங்க. அந்த ஃபர்ஸ்ட், அதாவது இந்தியா வர்சஸ் அயர்லாந்து மேட்ச்ல இந்தியா ஜெயிச்சிருவாங்க, இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச்ல இந்தியா ஜெயிச்சாகணும். ஏன்னா என்னதான் மோகா மோகா வந்து T20 world கப்ல போயிருச்சு அப்படின்னாலும் அதை மறுபடியும் ரீகைன் பண்ணணும்னு நினைப்பாங்க. அண்ட் அது வந்து ரொம்ப ஃபாஸ்டா புக்கான ஒரு டிக்கெட் அது. நாசா கிரிக்கெட் ஸ்டேடியம் நிறுவனதுக்கு அப்புறம் அதுக்கு முன்னாடி நடக்கிற இந்தியா பங்களாதேஷ் மேட்ச் வாம பத்தி கூட பேசல, அதுக்கு முன்னாடி நடந்த ஆஸ்திரேலியா வெஸ்ட் இண்டீஸ் மேட்சை பத்தி கூட பேசல.
ஏன்னா T20ல
முதல்ல வந்து இந்தியா பாகிஸ்தான் பத்தி தான் பேச.
ஏன்னா T20ல வந்து பாகிஸ்தான் வந்து இந்தியா ஒரு தடவ தோற்கடிச்சிருக்காங்க. ரொம்ப கம்ஃபர்ட்டா தோற்கடிச்சிருக்காங்க.
Correct boss. But கிட்டத்தட்ட 8 தடவைக்கு மேல நாமளே ஜெயிச்சிருக்கோம். அது ஒரு பெருமை தானே. ஸோ அது வந்து அதான் சொல்றேனே, நான் வந்து அதுக்கு தனுஷோட டைலாக் ஒரு மனுஷன் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கொசு கடிச்சுன்னா அப்படிலாம் பேச விரும்பல. அந்த கொசு ரொம்ப பெருசாவே கடிச்சிருச்சு அந்த தடவை. So it is a failure, I agree, and they played very well, we played very badly, no doubt. But அதுக்கப்புறமா 2022ல என்ன ஒரு கம்பேக் கொடுத்தோம், என்ன ஒரு மாஸ் மேட்ச், என்ன ஒரு batting by Virat Kohli and Pandya, and what a beautiful couple of sixes by Virat Kohli against Rauf, and அந்த ஒரு வெல் லெஃப்ட் பை நம்ம அஸ்வின், the thinking cricketer. கிரிக்கெட்டுக்கு திங்கிங் ஏன் முக்கியம், கிரிக்கெட்டுக்கு பிராக்டிஸ் ஏன் முக்கியம் அப்படிங்கறத வந்து லிட்டரலா ப்ரூவ் பண்ணியிருந்தாரு அந்த மேட்ச்ல வந்து ரவிச்சந்திரன் அஸ்வின். அதுக்கு கேட்கும்போது ரொம்ப ரொம்ப ஹம்பிளா ஒரு அழகான பதில் சொல்லியிருந்தாரு. நம்ம ஊட்டாண்ட கிரிக்கெட் விளையாடும் போது ஆஃப் சைட்ல மட்டும் தான் ரன் விளையாடும் போது லெஃப்ட்ல பால் போட்டா ஒதுங்கி வர மாட்டோமா, அதை தயார் நான் பண்ணேன். அப்படியே அதே நீங்க பண்ணியிருந்தா கூட மிஸ்டர் அஸ்வின், அதுவும் பிராக்டிஸ் ஆல் வந்ததுதான். அதனால வந்து அந்த ஒரு பிரில்லியன்ஸ். ஸோ இந்த மாதிரி விஷயங்களால நம்ம ஒரு கம்பேக் கொடுத்தோம்ல. ஸோ டெஃபினட்டா அதை நம்ம ரீட்டைன் பண்ணுவோம். 34,000 ஒர்த்துல ஸ்டேடியமோட டிக்கெட் வித்தின் டேஸ்ல சேல்ஸ் ஆயிடுச்சாம். அண்ட் இந்தியா அங்க செட்டில் ஆயிருக்கிற இந்தியன்ஸ், அங்க செட்டில் ஆயிருக்கிற பாகிஸ்தானிஸ், ஆப்கானிஸ்தானிஸ் எல்லாரும் மேட்ச் வருவாங்க. அங்க கிரிக்கெட்டை கரியரா எடுத்துக்கக்கூடிய சின்ன பசங்களுக்குலாம் ஃப்ரீ டிக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. So it will be very very exciting to see. அவர் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த இடத்துல இருக்கிற கவுன்சிலர் வந்து அங்க இருக்கிற ஒரு இடத்து ஒரு ஏதோ ஒரு மேட்சோட அதை கம்பேர் பண்ணியிருந்தாரு. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற செக்யூரிட்டி ஸ்டாஃபே சிரிச்சிட்டாரு. அவர் வந்து maybe our African born and settle in US, அவர் சிரிச்சிட்டாரு, யோ நீ சொல்ற மேட்ச் எல்லாம் அவனோட 10 மடங்கு கூட்டம் வருயா, என்னையா பேசுறடி அப்படின்ற மாதிரி. ஸோ உலகத்துக்கு உண்மையான கிரிக்கெட்டோட இன்டென்ட் என்ன, ஆடியன்ஸ் இன்டென்ட் என்னன்னு காட்ட போறிய ஒரு மேட்ச் அது. ஸோ அந்த மேட்ச்ல இந்தியா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா India will be on the top hands down, சரிங்களா?
ஒரு மேட்ச்.
ஸோ டெஃபினட்டா இந்தியா ஜெயிப்பாங்க. Pakistan will definitely manage to make enough victories against Canada, Ireland and USA. அயர்லாண்டோட ஒரு டஃப் கொடுத்தா கூட they will definitely make win against Canada and USA and they will be on the top. So ஒரு காம்படிஷன் பெருசா இருக்காது. இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் ஈஸியா, இந்தியா அண்ட் பாகிஸ்தான் ஈஸியா வந்துருவாங்க. குரூப் பி பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து இவங்க ரெண்டு பேரும் என்னைக்குமே ஒரு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே.
அது ஆஷஸ்லேருந்து ஆரம்பிச்சு ரெண்டு பேருமே அது ஒரு அழகான வேர்ட் சொல்லுவாங்களே, New Zealand, South Africa and Australia, England, அதுக்கு ஒரு டக்குன்னு ஒரு இப்போ ஸ்ட்ரைக் ஆக மாட்டேங்குது. ஸோ they are always அவங்களுக்குள்ள நீ நானா யார் டானு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபைட் இருந்துட்டே இருக்கும். ஸோ ஆல்ரெடி ஒரு தடவை third edition of T20 world கப்ல வந்து இதே இவங்களே ஃபைனல் வந்து இங்கிலாந்து வின் பண்ணாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் இருக்கிற அந்த ஒரு குரூப்ல டெஃபினட்டா அன்டவுட்டட்லி ஹேண்ட்ஸ் டவுன் இவங்க ரெண்டு பேர் தான் வருவாங்க. பட் ஸ்காட்லாண்டை நீங்க குறைச்சி எடை போடக்கூடாது. ஏன்னா Scotland has given upsets to England in many formats. அது வந்து T20யா இருக்கட்டும், அதே மாதிரி அது வந்து இதுவா இருக்கட்டும், ஓடிஐயா இருக்கட்டும், they have given upsets. ஆனா அந்த அப்செட்ஸையும் மீறி இங்கிலாந்து டெஃபினட்டா ஃபிளைங் கலர்ஸ் வருவாங்க. ஏன்னா defending champions, terrific opening pair Phil Salt and Jos Buttler.
அதுக்கப்புறம் Jack, இவர் will jack வர்றாரு.
Will Jack.
அதுக்கப்புறம் Bairstow fire ஆவாரான்னு ஒரு சின்ன டவுட் இருந்தாலும் ஆயிட்டார்னா டெஸ்ட்ரக்ஷன் தான்.
Bairstow.
அதுக்கப்புறம் இவர் இருக்காரு Sam Curran down the order. Sam Curran last டயத்தோட man of the series, மறந்துடாதீங்க. So Sam Curran is also capable. And நான் சொன்னேன் இல்லையா, அந்த பேஸை கண்ட்ரோல் பண்ணி போடக்கூடிய போலர், அது அவரும் அந்த ஒரு எபிலிட்டி உண்டு. So England will definitely get qualified hands down. இந்த குரூப்பும் பெரிய காம்படிஷன் இல்ல, except for Scotland versus England அந்த ஒரு இதை தவிர்த்து. So Australia and England and group B confirm. Group C is quite interesting, a group to look for. ஏன்னா ஆப்கானிஸ்தான் இருக்காங்க. Afghanistan on a given day can win any team, take it from me. அது வந்து இந்தியாவாக இருந்தாலும், ஏன்னா பங்களாதேஷ் மாதிரி 20 வருஷமா கிரிக்கெட் விளையாடி நாங்க வந்து அப்கமிங் டீமுங்க அப்படின்னு சொல்ற டீம் கிடையாது ஆப்கானிஸ்தான், சரிங்களா? ரெண்டாவது பங்களாதேஷ் தோக்கத்துக்கு ஒரு முக்கியமான காரணம் அவங்களுக்கு கிடைச்ச வெரி வெரி பேட் கேப்டன்ஸ். அதாவது இன்டென்ட், அது முக்கியமா வந்து அந்த நபீப் அல் ஹசன், அவரோட பேரு ஷகிப் அல் ஹசன், sorry Shakib Al Hasan.
ஆமா.
Shakib Al Hasan excellent talent, நான் அதை ஒத்துக்கிறேன், எஸ்பா சூப்பர் டேலண்ட். ஆனா ஆட்டிடியூட் பெரிய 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 டிராபேக். அவர் சொல்றாரு, போன T20 World Cup 2022ல இந்தியாவுக்கு எதிரான மேட்ச் விளையாடும் போது நாங்க குவாலிஃபை ஆகிற சான்சஸ் பத்தி உங்களுக்கே தெரியும், ஸோ எங்களோட இன்டென்ட் இந்தியாவை எப்படியாவது தோக்கடிக்கணுங்கிறது தான். இது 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 என்ன அது எனக்கு புரியல. இன்ஃபேக்ட் அவர் குவாலிஃபை ஆக சான்சஸ் இருந்தது தலைவா. அப்போ நெதர்லாந்து சவுத் ஆப்பிரிக்கா தோக்கடிச்சாங்க தெரியுமா? அந்த ஒரு சான்ஸை பயன்படுத்தி இவங்க ஒரு நல்ல விக்டரியை கொண்டு வந்திருந்தாங்கன்னா, அது பாகிஸ்தான்டையோ இல்லை இந்தியாட்டையோ யார்ட்டையோ ஒரு நல்ல விக்டரியை கொண்டு வந்தா இவங்க குவாலிஃபை ஆயிருக்கலாம்.
ஆமா, ஆமா.
ஸோ நாங்க எங்களுடைய பெஸ்ட்டை கொடுப்போம்னு நீங்க நினைப்பீங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு கேப்டன் இருந்தார் தெரியுமா, ஒரு போலர் கேப்டன். அவர் வந்து he was very good, மொர்தாசான்னு நினைக்கிறேன், பேர் மறந்து போச்சு, sorry. He was a very good captain. அதுக்கப்புறம் ஒரு நல்ல கேப்டன் உங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஸோ இந்த மாதிரி இன்டென்ட், இந்த மாதிரி வெறும் பகையை மட்டும் நினைக்காத ஒரு டீம் தான் ஆப்கானிஸ்தான். ஆனா ஸ்பெசிபிக் டே அவங்க ஆப்பனண்ட்டுக்காக விளையாட மாட்டாங்க, தன்னோட வெற்றிக்காக விளையாடுவாங்க. Except for panchayat against Pakistan. அது வந்து ஆப்கானிஸ்தானுக்கு பஞ்சாயத்துக்கு ஒரு பெரிய பெரிய பஞ்சாயத்து இருக்கு. பட் இந்த இடத்துல அவங்க அந்த குரூப்ல இல்லைங்கிறதுனால எல்லார்கிட்டையும் ஈக்குவல் கான்ட்ரிபியூஷன் கொடுப்பாங்க. ஸோ அதனால ஆப்கானிஸ்தான் அவ்வளோ இன்டென்டான பிளேயரா இருக்கிறதுனால he might challenge West Indies and New Zealand in that squad. ஏன்னா வெஸ்ட் இண்டீஸும் சரி நியூசிலாண்டும் சரி நல்ல ஒரு ஸ்பின் போலிங் அட்டாக் இருக்கும்போது கொஞ்சம் திணறுவாங்க. ஸோ இங்க மூணு பேர் கண்டென்ட் பண்றாங்க, Afghanistan, New Zealand and West Indies.
Afghanistan, New Zealand, West Indies.
West Indies ஏன்னா Papua New Guinea, Uganda of course they're going to be அந்த அளவுக்கு பெருசா இருக்காது, but they'll try their best. But West Indies வந்து அவங்கள அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு வேர்ல்டு கப், ஒரு 50 ஓவர் வேர்ல்டு கப்ல செலக்டே ஆகல, இன்னொரு வேர்ல்டு கப்ல ரொம்ப பேடா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த முறை சூப்பரான டவுன் the order, ரொம்ப நல்ல கேப்டன், ரொம்ப மெச்சூர்டா விளையாடக்கூடிய கேப்டன். ஆர்ஆர்லேயே அவர் ரொம்ப நல்ல மெச்சூர்டா விளையாடி டவுன் the ஆர்டர்ல. ஸோ நல்ல ஒரு கேப்டன், அதே மாதிரி சூப்பரான ஒரு போலிங் டீமும் அவங்க கிட்ட இருக்கு. ஸ்பின்னர்ஸ் பெருசா இல்லைங்கிற ஒரு சின்ன கன்சர்ன் தானே தவிர பூரானா இருக்கட்டும், ரசலா இருக்கட்டும், எப்படிப்பட்ட ஹிட்டர்ஸ்ங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். So there is a very good chance for West Indies also. எனக்கு என்னவோ இந்த குரூப்ல நியூசிலாந்து கொஞ்சம் சொதப்புவாங்கன்னு தோணுது. ஏன்னா New Zealand is a good fighter, but not in the T20 format.
ஓ!
அவங்க கிட்ட வெல் ரினோன் நேம் இல்ல, but on a given day they're a good team effort players. But T20க்கு அது பத்தாது அப்படிங்கிறதுனால நியூசிலாந்து மேல நான் கொஞ்சம் கம்மி ஹோப் தான் வைக்கிறேன். So I believe Afghanistan, West Indies ரெண்டு பேரும் உள்ள வந்தா கூட சூப்பர். குரூப் டியை பொறுத்த வரைக்கும் அகைன் எல்லாருமே கொஞ்சம் வீக்கான டீம்ஸ் தான், except for South Africa. But South Africa world கப்ல பங்களாதேஷை பார்த்தா, ஸ்ரீலங்காவை பார்த்தா, எல்லாரும் நெதர்லாண்டை பார்த்தா பயப்படுவாங்க. இதே நெதர்லாண்டை போன T20 world கப்ல தோத்துருக்காங்க. ஸோ குரூப் டியை பொறுத்த வரைக்கும் I wish and I believe South Africa ஆரம்பத்திலேயே சொதப்புற டீம் கிடையாது, எண்டில் தான் சொதப்புவாங்க. So South Africa will definitely will be qualified. But அவங்க பங்களாதேஷையும் நெதர்லாண்டையும் ஸ்பின்னர்ஸையும் மீடியம் பேசர்ஸையும் நல்லா கேட்டுக்கோங்க. லாஸ்ட் டைம் தரம்ஷாலால 50 ஓவர் வேர்ல்ட் கப் நடக்கும் பொழுது அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு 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 அப்கமிங் டீம் கிட்ட வந்து நிறைய விக்கெட்ஸ் விட்டது வந்து பாத்தீங்கன்னா medium pacer. So medium pacer team, spinner team கேர்ஃபுல்லா விளையாடுனா அந்த group D I see South Africa, Netherlands or South Africa and Sri Lanka. This is what I see.
O!
ஏன்னா Bangladesh terrific out of form, அதனால I see a very less chance for them unless மழை அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ஸ் இருந்தாலே ஒழிய. ஸோ அந்த டீமும் கொஞ்சம் காம்படிட்டிவா இருக்கும். ஏன்னா ஸ்ரீலங்காவும் not in great form, Bangladesh not in great form, Netherlands திடீர்னு சூப்பரா விளையாடுறாங்க, South Africa chokers in World Cup. So 4 5 பேர்ல வந்து அந்த ஒரு நேபாள் டீமை தவிர எல்லாருமே முன்ன பின்ன விளையாடுற பிளேயர்ஸ். நேபாள் ஏசியன் கேம்ஸ் T20ல செம்ம செஞ்சுரி ஒரு பிளேயர் போட்டிருக்காரு, 6 சிக்ஸ் ஒரு ஓவர்ல அடிச்சிருக்காரு. ஸோ குறைச்சி எடை போடாதீங்க நேபாள. அதனால அந்த ஒரு குரூப் டியும் டு வாட்ச். பட் என்னுடைய favourites South Africa and Netherlands, group D என்னுடைய எஸ்டிமேஷன்.
Okay sir. இந்த டாப் டீம்லாம் சொல்ட்டீங்க. இதுல எந்த டீம்லாம் எந்த டீம அடிச்சுட்டு சூப்பர் 8க்கு வராங்கன்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
நன்றி.
ஓகே. Thank you.